Native News Tamil அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு chennai அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக எல்லார் மைண்டுக்கும் வர்றது cooum, இல்லை cooum ஓடுற chennai தானே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சரி, ஓகே, cooum ஏன்டா இப்படி இருக்குன்ற ஒரு கேள்வியே இருக்கும்ல. பட் ஆனால் வந்து இப்போ எல்லாருமே திட்டும்போது கூட அந்த கூவத்தை வந்து ஈஸியாக வந்து அடுத்தவங்க திட்டுறது கூட பயன்படுத்துறாங்க. டேய் அவன் வாயை திறந்தா கூவமா நாறுதுடா அப்படின்லாம் பயன்படுத்துறோம்ல. சரி, ஓகே, திட்டுறது மட்டும்தான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்லை, அதையும் தாண்டி ஒன்று இருக்கு. இப்போ படங்கள்லையுமே சரி, விவேக் ஒரு சில படங்களை கூட அந்த கூவத்தை பற்றி ரொம்ப ரொம்ப பயங்கரமா வந்து அது கிண்டலும் கேலியுமா சொல்லியிருப்பாரு. அதை தாண்டி வந்து ரஜினி கூட வந்து ஒரு பாட்டுல வந்து சிங்காரமா ஊரு இது chennaiன்னு பேரு, ஊரை சுத்தி ஓடுதே கூவாறு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. இதெல்லாம் கிண்டலு கேலியுமா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அந்த நதி எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. ஏன்னா வந்து மனிதனுடைய வாழ்க்கையில வந்து நதிகள் எப்போதுமே பின்னி பிணைஞ்சிருந்தாங்க. அதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கணும். நீங்க வடக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எந்த அளவுக்கு வைகை நதி புண்ணியமா இருந்ததோ அதே அளவுக்கு தெற்க வந்து cooum நதியும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இது வந்து காலப்போக்கில் மக்களுடைய ஒரு அலட்சியத்தாலையும் ஒரு அரசாங்கத்துடைய அலட்சியத்தாலும் இது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. ஓகே, இன்னைக்கு chennaiயில மழை வருது, தண்ணியே முழுகுது, cooum தண்ணி மேலே ஏறி வருது, நாறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னமோ காரணங்கள் சொல்றோம். பட் ஆனா வந்து நதின்றது ரொம்ப மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பின்னி பிணையப்பட்டதுங்க. ஏன்னா வந்து நதிகள் இருக்கிற இடத்துல தான் வந்து கோயில்கள் கட்டப்பட்டாங்க. நதி கரையோரம் இருக்குல்ல, அதெல்லாம் கோயில்கள் இருந்துச்சு, கலாச்சாரம் அங்கே தான் வந்துச்சு, வழிபாட்டு தலங்கள் நிறைய கோயில் ஆற்றங்கரை ஓரத்துல கட்ட ஆரம்பிச்சாங்க. அதை நம்ம எதுவுமே மறந்துடவே கூடாது. அதை தாண்டி அந்த நதிகள் இருக்கு இல்லையா, ஆறுகள் இருக்கு இல்லையா, அது போடுற வழி உருவாக்குற வழித்தடங்களா இருக்கட்டும், மலைகளா இருக்கட்டும், காடுகளா இருக்கட்டும், இது எதுவுமே இல்லாம மனிதனை வந்து பிரிச்சு பார்க்க சொன்னா கண்டிப்பா மனிதனால ஒரு வாழ்க்கை கூட வாழ முடியாது. ஏன்னா நதியும் மனிதனும் அந்த அளவுக்கு பின்னி பிணைந்து தான் இருக்கக்கூடியதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இப்படி இருக்கிற cooum இந்த அளவுக்கு நாரி போனதுக்கும் மோசமா போனதுக்கு என்ன காரணம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் cooum கிராமம்தான் கூவத்தின் பிறப்பிடம். கேசவரம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் கிளையாறாக உருவாகி 72 கிலோமீட்டர் தவழ்ந்து நேப்பியர் பாலம் அருகே மெரினாவில் கலக்கிறது. ஆவடி, திருவேற்காடு, மதுரவாயில் வழியாக பயணம் செய்து chennaiயில் கோயம்பேடு பகுதியில் என்ட்ரி கொடுக்கிறது cooum. ஆங்கிலேயர்கள் வாணிபத்திற்காக கடலோடு சேர்ந்து நன்னீர் பகுதி தேவைப்பட அவர்கள் தேர்ந்தெடுத்த நதிதான் cooum. விஜயநகர ஆட்சிக்கு உட்பட்ட ஐயப்ப நாயக்கரிடமிருந்து மீனவ கிராமங்களை ஆங்கிலேயர் வாங்கி உருவாக்கிய chennai நகரத்திற்கு ஆணி வேராக இருந்தது cooum நதி. chennaiயில் இருந்து 72 கிலோமீட்டர் தொலைவில் அரக்கோணம் அருகே தக்கோலம் என்ற கிராமத்தில் உள்ள கேசவரம் அணைக்கட்டில் cooum நதி உருவாகிறது. இந்த நதி 82 பாசன குளங்கள், 13,57,593 ஏக்கர் ஆயக்கட்டு பகுதியை கொண்டது.
கூவம் ஆறு உருவாகும் இடத்தில் பாடல் பெற்ற சைவ தலமான தக்கோலம் அமைந்துள்ளது. நதிகளையொட்டி கோவில்கள் எழுந்ததற்கு அடையாளமாக கூவத்தின் கரையில் இளம்பை, யங்கோட்டூர், திருவேற்கோளம் மற்றும் திருவேற்காடு ஆகிய பாடல் பெற்ற தலங்களும் எழுமூர் மற்றும் நெற்குன்றம் ஆகிய வைப்பு தலங்களும் உள்ளன. இதனால் காவிரி, தாமிரபரணி நதிகளின் பெருமைக்கு cooum நதியும் எந்த விதத்திலும் குறைந்தது இல்லை. கூவத்தின் பாதையில் ஆரன்வயல் அணை, கொரட்டூர் அணை உள்ளிட்ட 6 அணைகள் கட்டப்பட்டு உள்ளன. ஆற்றில், ஏரியில், இன்ன பிற நீர்நிலைகளில் கிடைக்காத கூவத்திலேயே உருவாகி மக்கள் பயன்படுத்தக்கூடியதுதான 70 வகையான மீன் வகைகள் கூவத்தின் நீராதார சொத்து. ஆனால் கடலின் ஆதரவோடு முகத்துவார பகுதிகளில் மட்டுமே, அதாவது 30% பகுதிகளில் மட்டுமே இப்போது மீன்கள் உள்ளிட்ட உயிரினங்கள் வாழ்கின்றன. எஞ்சிய 70% பகுதியானது உயிரினங்கள் வாழ தகுதியற்றவை என அறியப்பட்டுள்ளது. மீன்பிடி தொழிலோடு வளைந்து நெளிந்து பயணிக்கும் கூவத்தின் அழகான நீர்வழி பாதையில் படகு போட்டிகளும் நடந்திருக்கின்றன. chennai சிந்தாதிரிப்பேட்டையானது 40 ஆண்டுகளுக்கு முன்பு வரை கைத்தறி மூலம் துணிகளை நெய்து வாழும் நெசவாளர்களின் வாழ்விடம். இந்த பகுதியை அவர்கள் தேர்ந்தெடுத்ததற்கு முக்கிய காரணம் cooum. தறி செய்யும் வேலைக்கு பயன்படுகிற அதிகப்படியான நீரை அவர்கள் ஊருக்கு நடுவில் ஓடிய கூவத்திலிருந்தே எடுத்து பயன்படுத்தி வந்துள்ளனர். நெசவாளர்கள் வாழ்ந்த இந்த தறிப்பேட்டை தான் பின் சிந்தாதிரிப்பேட்டையானது. கூவத்தின் நீர்வாட்டமும் அதன் வளமான தன்மையும் இயல்பாய் அதன் கரையோரங்களில் பச்சை வயல்களை வளர்த்து கொடுத்தது. லம்பாடி இனத்தவர்கள், நாடோடிகள், குறவரின மக்கள் இந்த கரை பகுதிகளில் கூடாரம் அமைத்து போகிற போக்கில் தங்கி சென்றனர். cooum நதிக்கரையை ரசித்தபடி நடைபயிற்சி மேற்கொண்ட செல்வந்தர்கள் கூடாரங்களில் இருந்தவர்களை விரட்டிவிட்டு அங்கே நிரந்தர படகு வீடுகளை ஏற்படுத்தி கொண்டனர். காலப்போக்கில் படகு வீடுகள் கான்கிரீட் பங்களாக்களாக மாறின. செல்வந்தர்களுக்கு வீட்டு வேலைகள் செய்ய வறியவர்களும் அங்கே குடிசைகள் அமைக்க மக்களின் வாழ்விடமாகியது cooum. வீடுகளில் இருந்தவர்கள் பெரிய சைஸ் குப்பை தொட்டியாக கூவத்தை பயன்படுத்த கரையோர ஏழை மக்கள் தங்கள் அன்றாட உள்ளே வெளியே விஷயங்களுக்கு கூவத்தை பயன்படுத்த தொடங்கினர். எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் மக்கும் தன்மை கொஞ்சமும் இராத பிளாஸ்டிக் கழிவுகளும் கூவத்துக்கு வந்து சேர்ந்தன. இப்படித்தான் cooum சீரழிய ஆரம்பித்தது.
மக்கள் தொகை பெருக்கம், அது மட்டும் இல்லாம நகரப்புற வாழ்க்கைக்கு வந்து ஆசைப்பட்டு வரக்கூடிய கிராம மக்கள் இருக்காங்கல்ல, இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் தவறி போன ஒரு சில விஷயங்கள், அதையுமே தாண்டி வந்து இந்த குளங்கள் இருக்குல்ல, ஏரிகள் இருக்குல்ல, தண்ணி ஓடுற வழித்தடங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல கட்டப்படுற வந்து கட்டிடங்கள், அதை தாண்டி வந்து விதிமுறைக்கு மீற கட்டப்படுற வந்து ஒரு சில கட்டுமான பொருட்கள்லாம் இருக்குல்ல, அப்புறம் வழிகள், சாலைகள், இந்த இடத்துல வந்து போதுமான கட்டுமானத்தை தாண்டி அதிகமான கட்டுமான பொருட்களை போடுறது, குப்பைகளை போடுறது, இதை மாதிரியான ஒரு விஷயங்கள்ல பண்ணும் பொழுது நம்ம தெருக்களும் சரி நம்ம சென்னையும் சரி இந்த அளவுக்கு நாறி போறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கு.
cooum மேம்பாட்டு திட்டம் என்ற பெயரில் 1967-72 ஆண்டுக்கான ஐந்தாண்டு திட்ட வடிவை அன்றைய tamilnadu முதலமைச்சர் அண்ணா கொண்டு வந்தார். அது கூவத்தில் விழுந்த கல்லாக குறுகிய காலத்திலேயே அமுங்கி போனது. பின்னர் 2001ஆம் ஆண்டில் tamilnadu முதலமைச்சர் jayalalithaவா 1200 கோடி ரூபாயில் மத்திய அரசின் நிதி உதவியோடு chennai நதிநீர் பாதுகாப்பு திட்டம் என்ற பெயரில் மீண்டும் cooum சீரமைப்பு பணி தொடங்கப்பட்டது. பின்னர் அதுவும் காலப்போக்கில் கடந்து போனது. 2008ஆம் ஆண்டில் அப்போதைய முதலமைச்சர் karunanidhi யால் chennai நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை அமைக்கப்பட்டது. அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் ஓடுகின்ற சான் அண்டோனியா நதியின் பராமரிப்பை, சீர்மிகு பயன்பாட்டை நேரில் கண்டு அதன்படி கூவத்தை மேம்படுத்த ஒரு முறையும், பின்னர் 2009ஆம் ஆண்டு cooum சீரமைப்பு எப்படி சாத்தியமான என ஆய்ந்தறிய சிங்கப்பூருக்கு ஒரு முறையும் துணை முதலமைச்சராக இருந்த mkstalin போய் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2012ஆம் ஆண்டில் jayalalitha chennai நதிநீர் பாதுகாப்பு திட்டம் கைவிடப்படுவதாக அறிவித்து கையில் இருந்த நான்காவது கல்லை கூவத்தில் போடாமல் நிறுத்தி கொண்டார். ஆனால் அந்த முடிவை 2013ஆம் ஆண்டில் அவரே மாற்றிக்கொண்டார். cooum ஓடுகிற பாதையில் 105 இடங்கள், பக்கிங்காம் கால்வாய் ஓடுகிற பாதையில் 183 இடங்கள், அடையாற்றில் 49 இடங்கள் என மொத்தம் 337 இடங்களில் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு தெளிவான நீரோட்டத்துடன் பயணிக்க 300 கோடி ரூபாயில் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் jayalalitha அறிவித்தார். முதற்கட்டமாக 150 கோடி ரூபாய் chennai குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்துக்கு ஒதுக்கப்படும். பின்னர் 163 கோடி ரூபாய் முதலீட்டில் 158 இடங்களில் கழிவுநீர் சுத்திகரிப்புக்கு செயல்படுத்தப்படும் என்றும் அறிவித்தார் jayalalitha. 2014-15 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் கூவத்தை சுத்தப்படுத்துதல், சேத்துப்பட்டு ஏரி புனரமைப்பு பணிகள், cooum கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு நிவாரணம், மீள் குடியமர்வு, சாலைகள் உள்ளிட்ட இதர 7 பணிகளுக்காக 3800 கோடி ரூபாயை ஒதுக்குவதாகவும் அதற்கென 2000 கோடி ரூபாயை கடன் பெறுவது என்றும் முடிவெடுத்து உள்ளதாக jayalalitha தெரிவித்தார். chennai நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை இந்த திட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்யும் என்றும் தெரிவித்த jayalalitha இந்த நிதியாண்டிலேயே அதற்காக 500 கோடி ரூபாயை ஒதுக்குவதாக அறிவித்திருக்கிறார். இந்நிலையில் முதலமைச்சராக பொறுப்பேற்ற எடப்பாடி பழனிசாமி cooum உட்பட 3 ஆறுகளை சீரமைக்க 2371 கோடி ரூபாய் மதிப்பிட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். 2020 டிசம்பர் மாதம் chennai ஆறுகள் சீரமைப்பு திட்டம் 5440 கோடியில் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக cooum, அடையாறு ஆகிய ஆறுகளை சீரமைக்கும் பணிகள் துவங்கின.
இந்நிலையில் ஆட்சி பொறுப்பேற்றது திமுக அரசு. 2021 ஜூலை மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru சென்னையின் பிரதான ஆறுகள், அவற்றின் வடிகால்கள் உள்ளிட்டவை 2600 கோடி மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட இருக்கின்றன என்று தெரிவித்தார். இப்படி cooum உள்ளிட்ட chennai ஆறுகளை சீர்படுத்த எடுத்த நடவடிக்கைகளையும் இன்று அவற்றின் நிலையையும் பார்த்தாலே வெள்ளத்துக்கான காரணத்தை அறியலாம்.
அடையாறு, cooum இந்த ரெண்டு ஆற்றையுமே வந்து சுத்தப்படுத்துறது, சீர்படுத்துறதுக்கு வந்து அரசாங்கம் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் என்ன செலவு பண்ணாங்க அப்படின்றத கண்டிப்பா மக்கள் முன்னாடி எடுத்து சொல்லணுங்க. ஏன்னா இது வந்து ஓகே பணம் ஏதோ ஒன்று பண்ணாங்க, அதாவது ஏரியில தூக்கி கொட்டினாங்க, குளத்துல தூக்கி கொட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கடந்து போற ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பா இதுல எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்றத கண்டிப்பா மக்கள் முன்னாடி ஒரு வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்றதான் எல்லாருடைய சமூக மிகப்பெரிய கருத்தா இருக்கு. மீண்டும் மற்றொரு களத்தை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோரமணன்.